என்னை இழுத்து கொள்ளும், ஓடி வந்திடுவே, அறைக்குள் அழைத்துச் செல்லும், அன்பில் களி கூறுவே. உமக்கே சோத்திரம், உமக்கே சோத்திரம், உயிருள்ள நாளெல்லாம் உமக்கே சோத்திரம், உமக்கே சோத்திரம், உமக்கே சோத்திரம்.
Eat and Taste Daily என்ற அனுதின தியான வேளைக்கு கர்த்தருடைய நாமத்திலே பட்சமாய் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தருடைய கிருபையும் சமாதானமும் உங்களிலே பெருகுவதாக. எபிரேயருக்கு எழுதின நிருபம் 4ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்திலே நாம் வாசிப்பது என்ன? தைரியமாய் கிருபாசன தண்டையில் சேரக்கடவோம். நியூ லிவிங் டிரான்ஸ்லேஷன் என்ற ஆங்கில மொழிபெயர்ப்பிலே, so let us come boldly to the throne of our gracious God. இங்கே ரெண்டு காரியங்களை கற்றுக்கொள்கிறோம். முதலாவதாக எம்பேத்தி ஆஃப் கிரைஸ்ட். இது அனுதாபம் அல்ல. கிறிஸ்து நம்மை போல பாடுபட்டவராய் நம்மை புரிந்து கொள்ளுகிறவராக இருக்கிறார். அதுதான் இந்த பதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. He took human form. அவர் மனித ரூபம் கொண்டவராக இருந்தார். He experienced every type of frailty, test and sorrow. அவர் நம்மை போல பலவீனம், சோதனை, துக்கங்களை அனுபவித்தார். இரண்டாவதாக கிரேஸ் ஆஃப் கிரைஸ்ட். இங்கே கிருபாசனம் என்று எழுதப்பட்டிருக்கிறது. Throne of grace. சிம்மாசனம் என்றாலே அங்கே நீதிதான் இருக்கும். தவறு செய்தால் தண்டனை தான் கிடைக்கும். ஆனால் இது கிருபாசனம் என்று எழுதப்பட்டிருக்கிறது. Throne of grace. இந்த சிம்மாசனத்திலே கிருபை, கருணை ஜனங்களுக்காக அது வழங்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. அது நமக்கு ஒரு பாக்கியம். It's a privilege. Not an hour in which we do not need grace. ஒரு க்ஷணப்பொழுதும் அவருடைய கிருபை நமக்கு தேவையில்லை என்று சொல்லுகிற அளவுக்கு இல்லை. Ask to obtain all grace we need. நாம் தேவனை கேட்டுக்கொள்ள வேண்டும், நமக்கு வேண்டிய எல்லா கருணைகளையும் கிருபைகளையும் பெற்றுக்கொள்வதற்கு. இதற்கு வேதம் என்ன சொல்லுகிறது? கம் போல்ட்லி, தைரியமாய் அவரண்டை நாம் வர வேண்டும். வித்தவுட் எனி டவுட். அவரிடத்திலே எந்த சந்தேகமும் நமக்கு இருக்கக்கூடாது. ஆர் ஃபியர், எந்த பயமும் நமக்கு வேண்டாம். தைரியமாய் இன்று இயேசு அண்டை வாருங்கள். உங்களுக்கு அவர் தர வேண்டிய அருளையும் இரக்கத்தையும் தருவார். பில்லி கிரகாம் என்பவர் 1918ஆம் ஆண்டிலிருந்து 2018ஆம் ஆண்டு வரை வாழ்ந்தவர். அவர் சுவிசேஷத்தை 215 மில்லியன், அதாவது 21.5 கோடி மக்களுக்கு வழங்கியிருக்கிறார்.
185 நாடுகளுக்கு சென்று சுவிசேஷம் அறிவித்திருக்கிறார். 400 நற்செய்தி பெருவிழாக்களை நடத்தி இருக்கிறார். இன்னும் அவருடைய செய்தியை வானொலி மூலமும் தொலைக்காட்சி மூலமும் லட்சக்கணக்கான மக்கள் கேட்டிருக்கிறார்கள். அவர் என்ன சொல்லுகிறார்? God's mercy and grace give me hope for myself and for our world. தேவ இரக்கமும் கருணையும் எனக்கும் நம் உலகிற்கும் நம்பிக்கையை தருகின்றன என்று சொல்லுகிறார். உங்களுக்கும் அந்த நம்பிக்கை இந்த நாளிலே உண்டாவதாக. ஆமென். எங்கள் பரம தகப்பனே, எங்களைப் போல பாடுபட்டு எங்களை புரிந்து கொள்ளுகிற தன்மையை நாங்கள் கற்றுக்கொள்கிறோம். உம்மிடத்திலே கிருபை, கருணை கிடைக்கிறது. அந்தந்த நாளுக்கு வேண்டிய கிருபை எங்களுக்கு கிடைக்கிறது. கிருபை வேண்டாத நேரமே எங்களுக்கு இல்லை. நாங்கள் கேட்டு பெற்றுக்கொள்ள உதவி செய்யும். தைரியமாக உம் அண்டை வருவதற்கு எங்களுக்கு உதவி செய்யும். ஆண்டவரே, தேவ இரக்கமும் கருணையும் எங்களுக்கும் உலக மக்களுக்கும் நம்பிக்கையை தருகின்றன என்று பில்லி கிரகாம் சொல்லுகிறார். இந்த நாளிலே அந்த நம்பிக்கையை நாங்கள் பெற்றுக்கொள்ள உதவி செய்யும். இயேசு கிறிஸ்து மூலமே வேண்டுகிறோம் பிதாவே. ஆமேன், ஆமேன்.